Hi friends, welcome to Yashikar. மீண்டும் இணைந்த குடும்பம். எஸ், நம்மளோட பாரதி கண்ணம்மா ஃபேமிலி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பாரதி கண்ணம்மா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ரெண்டு அழகான மகள்கள் அப்படின்ற மாதிரி சீரியல் வந்து மூவ் ஆயிருந்தது. இதில் ரூபா மேம் வந்து பாரதியோட அம்மா கேரக்டர் பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்பவே சூப்பர் ஹிட்டாக ஓடின ஒரு சீரியல். 9 o'clock time ஸ்லாட்டில் டிஆர்பியில் நம்பர் 1 பொசிஷனில் ரொம்ப நாள் வரைக்குமே சன் டிவிக்கு ரொம்ப பெரிய ஒரு டஃப் கொடுத்த ஒரு சீரியல் அப்படின்னு சொல்லலாம். நம்மளோட விஜய் டிவியில் ஓடின பாரதி கண்ணம்மா சீரியல். இந்த சீரியலோட அந்த காம்போ மறுபடியும் இணைஞ்சிருக்காங்க. எஸ், ரீசெண்டாக ஒரு ஆட் ஷூட் பண்ணியிருக்காங்க. நம்மளோட பாரதி, கண்ணம்மா, அப்புறம் ரெண்டு குழந்தைங்க அண்ட் ரூபா மேம் எல்லாரும் சேர்ந்து ஒரு ஆட் ஷூட் பண்ணியிருக்காங்க. அந்த ஆட் ஷூட்டோட ஷூட்டிங் ஸ்பாட் பிக்ஸ் எல்லாம் வந்து ரீசெண்டாக ஷேர் ஆயிருந்துச்சு. கண்ணம்மாவும் ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீ லுக்கில் அப்படியே அந்த கண்ணம்மா லுக்லேயே வந்திருந்தாங்க. அதே மாதிரி நம்மளோட பாரதியும் நல்ல ஹேண்ட்ஸமாக சூப்பராக இருந்திருந்தார். மேபி வீட்டுக்கு ஏதாவது ஆட் ஷூட்டாக என்னென்னு தெரியலை. அப்கமிங் ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து அந்த பிக்ஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. மேபி இது தீபாவளி ஸ்பெஷல் ஆட் ஷூட்டாக இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தீபாவளி நெருங்கிட்டு இருக்கு, அதே மாதிரி பூஜாவும் நெருங்கிட்டு இருக்கு. அதாவது சரஸ்வதி பூஜாலாம் நெருங்கிட்டு இருக்கு. அதுக்கு ஏதாவது ரீசெண்டாக ஆட் ஷூட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பாப்போம், வெயிட் பண்ணி என்ன ஆட் ஷூட் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.